Welcome to SAMAYAL SUPER. சூப்பரான முட்டை தொக்கு எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்காம செம்மையாக இருக்கும். உடச்சி ஊற்றுன முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பாருங்கள், மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 2 துண்டு அளவுக்கு பட்டை, 4 லவங்கம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் குறைவாக சீரகம், ஒரு 4 முந்திரியை 2ஆக உடச்சிருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில், குட்டி ஜாரில் சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதுள்ள சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, வெங்காயத்துலேயே தண்ணி விட்டு வரும் இல்லைங்களா, அதே சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சேம் இதே மிக்சி ஜாரில் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு, சோம்பு பொரிஞ்சதும் நம்ம முதல்ல அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கூடவே சேர்ந்து வெங்காயம் வதங்கி வந்துடும். நம்ம விழுதாக சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இப்போ வந்து கொஞ்சம் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி விழுது அரைச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு வந்து தாராளமாக 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் செய்திருக்கேன். பாருங்கள், இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு 3/4 பாகம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். திருப்பி மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கும் போது சொன்ன மாதிரி சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வதக்கலாம். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா, இதுதான் சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம மிக்சி ஜார்லலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதிலெல்லாம் கொஞ்சம் தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து திட்டமாகவே சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாம் வதக்கிட்டதுனால முட்டை சேர்த்து கொதிக்க விட போகிறோம். அதனால தண்ணி திட்டமாக இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். பாருங்கள், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் இது ஒரு கொதி கொதிக்கும் போதே நம்ம இதில் முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 முட்டை சேர்க்க போகிறேன். முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நம்ம தீ வந்து மிதமான தீயில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம், கலந்து விடக்கூடாது. பாருங்கள், மூடி போட்டு விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா முட்டை ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதை வந்து அப்படியே கரண்டியால் திருப்பி விட்டுக்கலாம். உடைக்கக்கூடாது, கரண்டியால் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா சூப்பராக திக்காக கிரேவி நல்லா நமக்கு ரெடி ஆகிடும்.
பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டியில் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே திரும்பவும் மூடி போட்டு விட்டுடலாம். மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கணும். அப்போ தான் முட்டை நல்லா வெந்து வரும், தொக்கோடு சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தொக்கு நல்லா திக்காக இருக்குது. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்து விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக திக்கான கிரேவி, உடச்சி ஊற்றினா முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம்ட்டு ராகி களி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வெங்காயம் தக்காளி வச்சு ஈஸியான தொக்கு ரெடி பண்ணிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்குடல் போட்டி கிரேவி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் பக்காவான sidedish, ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு குடல் போட்டி நல்லா கடையிலே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் வீட்டில் வந்து 4-5 டைம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த கொதிக்கிற தண்ணியில் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த போட்டியில் மேலே வந்து கம்பளி மாதிரி ஒட்டியிருக்கும். அதை நம்ம ஸ்பூனாலேயோ இல்லை விரலில் நெகத்தாலேயோ கீறினா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. அதனால் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 8 விசில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாங்க. ஒரு 8 விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கோங்க. தீஞ்செல்லாம் போகாது. ஏன்னா தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயே தண்ணி விட்டு வரும். அதனால் ஒன்றும் பயம் இல்லை. அடுத்ததாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு 8 லவங்கம் எடுத்திருக்கேன், 4-5 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் நான் பெரிய ஜாருக்கு மாற்றிக்கினேன். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சதை சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்திருந்தா அதையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். அடுத்ததாக 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், தக்காளியும் சேர்த்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். அடுத்ததாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இஞ்சி பூண்டெல்லாம், அது எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி வரணும். மூடி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், குக்கரெல்லாம் நல்லா விசில் வந்துட்டு ஸ்ட்ரீம்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி அப்படியே இருக்குது. நல்லா அந்த கொழுப்புலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கல, ஆனால் கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சி மிதந்து வந்திருக்கு. குடல் நல்லா வெந்து வந்திருக்கு. குடல் போட்டி நல்லா வெந்திருக்குங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வதக்கி விட்டுருக்கோம் இல்லையா, அதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே தனியாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இது கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாய்த்தூளுடைய ராஸ்மெல் போகணும். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, வாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டு குடல் போட்டி இது உள்ள சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கணும், அப்போ தான் அந்த சத்துக்கள்லாம் இதில் கிடைக்கும். தண்ணியோடய சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா திக்காயிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, ஃபஸ்ட்டே சேர்த்தோம் இல்லைங்களா, அதே போதும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இதுவே போதும்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. நல்லா அந்த கொழுப்பு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், அடுத்து ஒரு 3 நிமிஷம் நான் கொதிக்க வச்சுக்கினா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான கம கமன்னு வாசனையான ஆட்டுக்குடல் போட்டி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே டேஸ்டியான kudalgravy நீங்களும் செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே நாவில் எச்சி ஊறுது இல்லைங்களா? இறா தொக்கு வறுவல் எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மெத்தடில் செய்து பாருங்கள், டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. சாதம், சப்பாத்தி, அப்புறம் இட்லி தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 7லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு அடுத்ததாக வெங்காயம் வந்து 1/2 கேஜி அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்து சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அது வதங்கும் போதே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, 15 பல் பூண்டு அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதையும் வெங்காயத்தோடய சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி வந்து சின்ன துண்டு அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்க்குறேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான எறா சேர்க்கறதுனால உப்பு வந்து இறால இருக்காது. அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமும் பார்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதும் சேர்க்கலாம், இப்பயும் சேர்க்கலாம். இப்போ சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், அந்த வாசனையாக. பாருங்கள், இது வதங்கிட்டே இருக்கும்போது இது கூட தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த தொக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா தான் கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளியும் வதங்கி வந்துடுச்சு ஓரளவுக்கு. இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க எறா, 3/4 கிலோ அளவுக்கு எறா, ஃப்ரெஷ்ஷான எறா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காய தக்காளியோட சேர்ந்து இந்த எறாவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வெந்து வந்துடும். அந்த வதங்கும் போதே ஒரு 25% வந்து எறா வந்து வதங்கிடும், வெந்திருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த எறா வதக்கும் போது லைட்டாக தண்ணி விட்டு வரும். இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். இதுக்கப்புறம் நம்ம பெப்பர் பொடி சேர்க்குறோம். அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்து தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா. இப்போ மிளகாய் தூள் சேர்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து பெப்பர் பொடி சேர்க்குறோம். அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பூண்டு இஞ்சி அரைச்சல அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி இது உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா எறா வந்து தொக்கா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து உரல்ல நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது உள்ள சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை நல்லா தூவி விட்டுட்டு அப்படி கலந்து விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இறக்கிக்கலாம். சாதத்துக்குன்னா கொஞ்சம் தொக்கா கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் இதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும், தலை தலைன்னு. நான் வந்து சாதத்துக்கு தான் செய்ய போகிறேன். அதனால இந்த அளவுக்கு ட்ரை பண்ணிட்டேன். இது சூப்பராக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். நம்ம ஒரு வெங்காய சாம்பார் வச்சுட்டு தொட்டுக்க வச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ட்ரை பண்ணியாச்சு. சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். செம்மையாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூடயும் தொட்டு சாப்பிட்லாம். உங்களுடைய விருப்பம்தான். வாசனையாக கம கமன்னு ஃப்ரெஷ்ஷான எறா தொக்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் வறுவல் எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். இது போல் செய்து பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்திடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு, சோம்பு பொரிஞ்சதும் ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருந்தா அதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கும் போதே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்து வந்து சேர்த்துட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்ததாக ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, அடுத்ததாக 4 துண்டு அளவுக்கு லவங்கம் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ட்ரையாக பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். அடுத்ததாக வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே வதங்கிட்டு இருக்க சிக்கனில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். இந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா சிக்கனோட சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அந்த வெங்காயம் மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வெந்து வரட்டும். சிக்கன் வந்து இதுலேயே ஒரு 70% வெந்துடணும் நம்ம வதக்குறதுலே, அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். வேற எந்த மசாலாவும் யூஸ் பண்ண தேவையில்லை, கரம் மசாலா கூட தேவைப்படாது. இந்த மசாலாவே போதும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் மட்டும் ஒரு அரை டம்ளர் ஆகிற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நம்ம ஏற்கனவே சிக்கன் நல்லா வதக்கிட்டதுனால 70% வெந்துட்டுருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஈஸியான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்து தொக்கு மாதிரி கூட இறக்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி அப்படி கலந்து விட்டு இறக்கணும்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. பிரமாதமான சுவையில் சிக்கன் குழம்பு எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல 2 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 4-5 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இது கூடவே பாருங்கள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள் சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோன்னா இந்த இஞ்சியெல்லாம் அரைப்படாது. அடுத்ததாக அடுத்த மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 4-5 வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டு கொர கொரன்னு கோர்ஸாக இந்த மாதிரி அரைச்சாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயம் அரைச்சி வச்சிடணும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா குட்டி ஜாரில், அந்த மசாலாவும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் அடி பிடிக்காது, சீக்கிரமாகவும் வதங்கி வந்துடும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் இது உள்ள சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்குது. சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட கலந்ததுக்கப்புறம் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. ஒரு 30% சிக்கன் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி விழுது சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி விழுது சேர்த்துட்டோம்னா அதிகமாக தண்ணி விட்டு வந்துடும், சிக்கன் வந்து வதங்கி வராது. அதனால நம்ம இப்போ சேர்த்து வதக்கும் போது சரியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கு. அதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் இதுக்குள்ளே 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு சிக்கன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை இது உள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே தனியா விதைகள் சேர்த்துருக்கிறதுனால தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனியா விதைகள் வீட்டில் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூளே இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அப்போ அடுத்ததாக பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி, நமக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். குழம்பெல்லாம் விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற ஆற நல்லா திக்காயிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக்கர் இடிய மூடி போட்டு விசில் வச்சு ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன். நான் வந்து விசில் வந்து இப்போ தான் ரிலீஸ் பண்ண உடனே எடுத்ததுனால உள்ளே கொதிச்சிட்ருக்கு. இப்போ கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை தூவி அப்படி கலந்து விட்டு இறக்கணும்னா சூப்பரான சுவையான கம கமன் வாசனையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஆற ஆற இன்னும் குழம்பு திக்காயிடும். இது ஒயிட் ரைஸ், இடியாப்பம், இட்லி, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.